நமக்கு எண்ணி முடி ஆசை ஆனந்தம் எங்கே? நிறைந்த ஆனந்தம் பார்த்தோம், கம்பனும் கண்ணனும் சொன்னான் கம்பனும் சொன்னான் பார்த்தோம். இப்போ ஆனந்தம் எங்கே அப்படின்னு பார்க்கணும். நமக்கு எண்ணி முடியாத ஆசைகள் இருக்கின்றன. யார் தப்பு? பகவான் படைச்சா நான் ஆசைப்பட்டேன். பகவான் ஏன் படைச்சான்? தப்பு பகவான் பேர் இல்லையா, என் பேர் இல்லையா? என் கண்ணில் காட்டாமல் இருந்தால் நான் ஏன் சார் ஆசைப்பட போகிறேன்? நியாயமான கேள்வி நமக்குள்ளே இருக்குது. ஆனால் அவள் ஒத்துக்க மாட்டாத. நமக்கு எண்ணி முடியாத ஆசைகள் இருக்கின்றன. ஆனாலும் என்றோ ஒரு நாள் நாம் ஆசைப்படும் வஸ்துக்கள் நம்மை விட்டு பிரிவது அல்லது நாம் அவற்றை விட்டு பிரிவது சர்வ நிச்சயம். சாவின் மூலம் இந்த பிரிவு ஏற்படாமல் அதற்கு முந்தி நாம ஆசைகளை ராஜினாமா செய்துவிட்டால் அத்தனைக்கத்தனை ஆனந்தமாய் இருக்கலாம். நாம் கொண்டு போய் ஆசையை வச்சுட்டோம் அது பேரில். சாவி ஒரு மரணத்தோடைய முடிவில் நாம் அதை நம்ம விட்டு பிரியறதை விட நாம் அதுக்கு மரணத்துக்கு முன்னாடியே அது மேலேருந்து நம்ம ஆசையை எடுத்துடலாம். நமக்கு எத்தனை ஆசைகள் இருக்கின்றனவோ அத்தனை முளைகளை துக்கத்துக்கு அடித்து கொண்டு நம்மை கட்டி போட்டு கொள்கிறோம். துக்கங்கிறது எதனால் வருது? ஆசையால் தானே வருதுன்னு முதல்லேருந்து பார்த்துட்டே இருக்கமே. அப்போ ஒரு ஒரு கொம்பாக அந்த ஆடை எப்படி கட்டி போடுவாளோ அந்த மாதிரி ஒரு கொம்பை அடித்து அந்த கொம்பில் நமக்கு நாமே கட்டிக்கிறோம். ஒவ்வொரு பொருள் மேலேயும் ஆசைப்படுறோம், ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஆசைப்பட்டுண்டு நம்மளுக்கு பண்ணிக்கிறோம். ஆசைகளை குறைக்க குறைக்க துக்க ஹேத்துவும் குறையும். நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஆசைப்பட்டுக்கிறோமோ அதில் கட்டி போட்டுக்கிறோம். அதே ஆசையை குறைச்சா துக்கமான ஹேத்துவும் குறையும். இந்த பிறவி முடியும் முன் நாம் சகல ஆசைகளையும் விட்டுவிட்டால் மறுபடியும் பிறந்து அவஸ்தைப்படவே வேண்டாம். அப்படியே பரமாத்மாவில் கரைந்து ஆனந்தமாகி விடலாம். ஒன்று மட்டும் புரிய மாட்டேங்கிறது, சும்மா பிறக்க வேண்டாம் பிறக்க வேண்டாங்கிறான். என்ன பிறந்ததுனால சௌக்கியமாக இருக்கும், என்ன குறைச்சல்? மத்தியானம் வெயில் அடிக்குது, ஏசி போட்டுன்னு சௌக்கியமாக இருக்கும். மழை பெஞ்சால் காரில் வந்துடுறோம், கரண்ட்டு போச்சுன்னா யூபிஎஸ் வச்சுருக்கோம். என்ன நமக்கு என்ன குறைவு இல்லை? சௌக்கியத்தில் என்ன குறைச்சல்னு? பணம் என்ன வேணுங்கிறதுக்கு பணம் இருக்குது. பேங்க்கில் கொஞ்சம் குறைஞ்சா லோன் கொடுக்குறேங்கிறான். கொஞ்சமாக லோன் வாங்கினா திருப்பி கட்டுன்னு கேட்குறான். நிறையா வாங்கிட்டோன்னா கேட்க மாட்டேங்கிறான். இன்னும் கொஞ்சம் லோன் கொடுத்து அந்த லோனை ஓவர் கம் பண்ணுறான். அந்த அளவுக்கு நமக்கு இன்னும் மேலே அனுபவத்துக்கு சௌக்கியமாக இருந்துன்னு இருக்கோம். இப்போ பணத்துலேயோ இதுலேயோ எதுலேயுமே இல்லை. அப்போ எதுக்கு நம்ம பிறக்கக்கூடாது பிறக்கக்கூடாதுங்கிறான்னு தோன்றது இல்லை நமக்கே. ஆனால் இது இல்லை, அந்த ஆனந்தம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு சொல்கிறார் அவர். பரமாத்மாவில் கரைந்து ஆனந்தமாகி விடலாம். ஏன் இதெல்லாம் ஆனந்தம் இல்லைன்னா இதெல்லாம் சாஸ்வதமே இல்லை. நாளைக்கு ஒரு ரூல் போட்டான்னா இப்போல்லாம் வர ரூல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ஃபினான்ஸ் இதுக்கெல்லாம் ஃபைனான்ஸோடைய இதுக்கெல்லாம் ரூல்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது. பெயிலே கிடையாது. இப்போ முதலமைச்சராக இருந்தாலும் உள்ளே போய் உட்காந்துடுறான். இப்போ பெயிலே கிடையாது, அந்த அளவுக்கு போயின்னு இருக்கு. அதனால் எப்போ ரூல் எப்படி மாறுமோ தெரியாது. ஆனால் இந்த ரூல் மாறவே மாறாது. ஆனந்தமாக பரமாத்மாவில் கரைச்சிட்டா திருப்பி வரவே வேண்டாம். அதுதான் வேதம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. வேதம் சொன்னபடி நம்ம வாழறதுக்கு தான் பிறந்திருக்கோம். மனிதன் மற்ற விலங்குகளை விட விசேஷ ஞானம் உடையவன் என்று பெருமைப்படுகிறோம். ஆனால் இவன் மட்டும் அவற்றை விட விசேஷமாக என்ன செய்து விடுகிறான்? நாயும் நரியும் கரப்பான் பூச்சிகளும் கூட தான் சாப்பிடுகின்றன, சந்ததி விருத்தி செய்கின்றன, சாகின்றன. பொதுவாக மனிதனும் இதற்கு மேல் ஏதும் செய்வதாக தெரியவில்லையே. நம்ம என்ன பண்ணுறோமோ அதெல்லாம் போல்டாக எழுதிட்டார். அவருக்கு என்ன கவலை? நான் கொஞ்சம் அழுத்தி படித்தாலாவது எங்காத்து மாமி ஒரு வேளை கேட்டான்னா எனக்கு போனோன்னு பயம் இருக்கும். அவருக்கு எந்த பயமும் கிடையாது. மனிதனும் இதற்கு மேல் எதுவும் செய்வதாக தெரியவில்லை. அப்பொழுது இவனது விசேஷ ஞானத்தில் பெருமைப்பட என்ன இருக்கிறது? எல்லாவற்றிலும் பெரிய ஞானம் நிலைத்த ஆனந்தத்துக்கு வழிகண்டு கொள்வதுதான். எல்லாவற்றிலும் பெரிய ஞானம் நிலைத்த ஆனந்தத்துக்கு வழிகண்டு கொள்வதுதான். மனிதன் இப்படிப்பட்ட நிலைத்த ஆனந்தத்தை பெறுகிறானா? யோசித்து பார்த்தால் பரமதாத்பரியமாக தெரிவது இந்த ஞானம் ஆனந்தம் நாம் என்பதெல்லாம் ஒன்றுதான். நாம் உண்மையில் யார் என்பதை உணரும் ஞானம் வரும்பொழுது நாமே ஞானமயமான ஆனந்தம் என்று கண்டுகொள்வோம். வெளி வஸ்துக்களிலிருந்து நமக்கு ஆனந்தம் வரவில்லை, நம்மிடமிருந்தேதான் ஆனந்தம் பிறக்கிறது. நமது உண்மை ஸ்வரூபமான ஆனந்தத்தை நாம் அஜ்ஞானத்தினால் மூடி மறைத்து கொண்டிருக்கும் நிலையில் கூட நம்முடையது என்று ஒன்றிடம் சம்பந்தம் வைக்கும்போதுதான் அதிலிருந்து ஆனந்தத்தை அடைகிறோம். நமது உண்மை ஸ்வரூபமான ஆனந்தத்தை நாம் அஜ்ஞானத்தினால் மூடி மறைத்து கொண்டிருக்கும் நிலையில் கூட நம்முடையது என்று ஒன்றிடம் சம்பந்தம் வைக்கும்போதுதான் அதிலிருந்து ஆனந்தத்தை அடைகிறோம். அந்த சம்பந்தம் போய்விட்டால் ஆனந்தம் போய்விடுகிறது. உதாரணம் சொல்கிறேன். ஒருவருக்கு சொந்தமாக கொஞ்சம் நிலம் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதில் முதலில் வருஷத்துக்கு வருஷம் விளைச்சல் அதிகமாக வருவதாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வயல் என்னுடையது என்பதால் விளைச்சல் அதிகமாகும் போதெல்லாம் அவருக்கு மனம் குளிர்கிறது, ஆனந்தம் உண்டாகிறது. அப்புறம் விளைச்சல் குறைய தொடங்குகிறது. வயலை வேறு ஒருவருக்கு விற்று சாசனம் பண்ணிவிடுகிறார். யாருக்கோ விற்றுவிட்டார். நல்லா வருமானம் வந்தப்போ சார் நல்லா சந்தோஷமாக இருந்தது. கொடுக்கலன்னு ஒன்று இப்போ கண்ணு ஊட்டி போடலன்னா மாட்டை விற்றுட்றான். அந்த மாதிரி கொடுத்துட்றார். இனிமேல் கண்ணு போடாதுன்னு எவனோ டாக்டர் சொன்னான்னு கொடுத்துட்டான். மறுபடியும் அடுத்த வருஷம் அதே வயலில் ஏகமாக விளைச்சல் கூடியிருக்கிறது. ஏக்கச்சக்கமாக விளைச்சல் வந்துருச்சு. இவன் அந்த பக்கமாக போகிறான். இப்போது அதை பார்க்கும்போது அவர் மனம் குளிர்வா செய்கிறது. அடடா, போன வருஷம் நம் கையில் இருந்தபோது தரிசு மாதிரி பொட்ட காடாக இருந்தது, இப்போது எவனோ ஒருத்தனுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிறதே என்று வயிற்றெரிச்சல் தான் உண்டாகிறது.
நமக்கு அது மேலே அசூயை தான் வருது. எனது என்ற சம்பந்தம் இருந்த மட்டும்தான் அமோக விளைச்சலில் சந்தோஷம் இருந்தது. என்னோட வயல்னு இருக்கும்போது தான் அந்த அமோக விளைச்சலில் சந்தோஷம் இருந்தது. அதே பிறகு அதே விளைச்சலில் உணர்ச்சி அடியோடு மாறிவிட்டது. அதே விளைச்சல் தான், அதே வயல் தான், ஆனால் இப்போ கிடையாது அந்த சந்தோஷம். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். என்னிடம் பல பெற்றோர்கள் குழந்தைகளை அழைத்து வந்து அவற்றுக்கு சித்தப்பிரமை இருக்கிறது, அது நிவர்த்தியாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதை பார்த்திருப்பீர்கள். இதற்கு நேர்மாறாக ஒரு தரப்பாக நடந்து கொண்டார். அவர் இரண்டாவது கல்யாணம் செய்து கொண்டவர். இளையாளுக்கு மூத்தாள் பிள்ளையோடு ஒத்து வரவில்லை. இளையாளுக்கு மூத்தாள் பிள்ளையோடு ஒத்து வரவில்லை. ஏக சண்டை போட்டு குடும்பம் பிரிந்தது. இவர் இளையாள் தரப்பிலேயே இருந்தார். அந்த மூத்த பிள்ளையை விட்டுட்டார். பிள்ளையை கைவிட்டு விட்டார். அவர் ஒரு நாள் என்னிடம் வந்து, மூத்தாள் பிள்ளை இளையாளுக்கு பில்லி சூனியம் வைத்தான், நல்ல வேலையாக அது அவனையே திருப்பி அடித்து விட்டது என்றார். எல்லா தகப்பனார்களும் பிள்ளைக்கு சித்தப்பிரமை ஏற்படும் போது கவலைப்படுகிறார் என்றார். இவரோ அதிலேயே சந்தோஷப்படுகிறார். அவன் ஏதோ சித்தப்பிரமை பிடிச்ச மாதிரி ஆயிருந்திருக்கான். இவர் என்ன பண்ணார், அப்பா என்னுடைய ரெண்டாவது முன்னாடிக்கு வந்து பில்லி சூனியம் வச்சதுனால தான் அவனுக்கு இப்படி ஆயிருக்கு, நல்ல வேலை அப்படி ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறாராம். ஏன் அவருக்கு அவனிடம் நம்முடையவன் என்ற சம்பந்தம் போய்விட்டது. இளையாளிடம் மட்டும் நம்முடையவள் என்ற எண்ணம் இருக்கிறது. அதனால்தான் அவளுக்கு ஹானி இல்லை என்றால் இவர் ஆனந்தப்படுகிறார். இப்போ சம்பந்தத்தினால தான் இவருக்கு சந்தோஷம். மாயைக்கு ஆளான நான் என்பதம் சம்பந்தத்துக்கே இத்தனை ஆனந்தம் இருக்கிறது என்றால், எதிலும் சம்பந்தப்படாமல் பூரண ஞானமாக இருக்கின்ற அந்த வெறும் நான், மாயையோட கூடினான நான், அதுக்கே இவ்வளோ சந்தோஷம்னா, எதுலேயுமே சம்பந்தப்படாததான வெறும் நான், அதான் பிரம்மமாக இருக்க பிரம்மஸ்வரூபம், எத்தனை ஆனந்தமயமாக இருக்கும். வெல்லம் போட்டால் கசப்பு பாகற்காயிலும் கரியிலும் சிறிது சித்திப்பு இருப்பதை உணர்கிறோம். வெல்லத்தின் சம்பந்தத்துக்கே தித்திப்பு இருப்பதால் அசல் வெல்லம் தித்திப்பு மட்டுமே என்பதில் சந்தேகம் என்ன? கசப்பான துக்க உலகத்தில் நான் என்பதின் மாயக்கிரணங்கள் சம்பந்தப்படுகிறதே. கசப்பான துக்க உலகத்தில், இந்த உலகத்துக்கே அப்படி பேர் வைக்கிறார், கசப்பான துக்க உலகம் அப்படின்னு நம்ம மனசில் போட்டு நல்லா அண்டர்லைன் பண்ணி அடித்து வச்சுக்கிறோம் மனசுக்குள்ள. நான் என்பதின் மாயக்கிரணங்கள் சம்பந்தப்படுகிற போது அதில் தித்திப்பு ஆனந்தத்தை பெறுகிறோம் என்றால், அந்த நான் மட்டுமே ஸ்வச்சமாக நிற்கிற போது, அதான் அந்த கசப்பான துக்க உலகம் இல்லாததான நான் அப்படி இருக்கும் பொழுது எத்தனை தித்திப்பாக ஆனந்தமயமாக இருக்க வேண்டும். சிறிய பொத்தல்கள் கொண்ட ஒரு சட்டியால் ஒரு தீபத்தை மூடி வைத்தால் துவாரங்கள் வழியாக மெல்லிய ஒளி கிரணங்கள் வெளிவரும். இப்போ தீபம்லாம் காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்காக நிறைய ஹோல்லாம் போட்டு இப்பயே விற்கிறான். அதனால் ஓட்டை போட்ட சட்டியெல்லாம் யோசிக்க வேண்டாம். அப்போ கார்த்திகை மாதம் விளக்கேற்றி இப்படி வச்சா அதுலேருந்து நிறைய எல்லா பக்கமும் வருது. இப்போ அந்த சட்டி வரைக்குமும் நம்ம போக வேண்டாம். நிறையா ஃப்ளாட்லலாம் எலிவேஷனில் பார்த்தா போட்டு வச்சுருப்பான். ஒரு லைட்டை போட்டு ஒரு பக்கம் மூடிடுவான். எல்லா பக்கம் கப்பு போட்டு மூடிட்டா 4 பக்கம் மட்டும் ப்ளஸ் மாதிரி இப்படி ஒரு வெளிச்சம் போகும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது. இப்படி அத்தனோண்டு வருதே, இப்படி ஒளிக்கிரணங்கள் வெளிவரும். மாயையால் மூடப்பட்ட ஆத்ம தீபத்திலும் இந்திரிய துவாரங்கள் வழியாக கொஞ்சம் கொஞ்சம் ஆனந்த ஒளியை பார்க்கிறோம். மாயச்சட்டையை உடைத்து விட்டால் அந்த கப்பை தூக்கிட்டோம்னா என்னாகும்? ஃபுல்லாகவே வெளிச்சமாயிடும், ஆனந்தமயமாகவே ஆகிவிடலாம். துவாரங்களின் அளவை பொறுத்து பலவேறு அளவுகளில் ஒளி வெளிவந்தாலும் உள்ளே இருப்பது ஏகஜோதிதான். பல ரூபத்தில் வெளியே வெளிச்சம் வந்தாலும் ஒன்று தான். நாம் மாயச்சட்டையை உடைத்து விட்டால் உலகத்தில் பார்க்கும் வித்தியாசங்கள் எல்லாம் மறைந்து எல்லாம் ஒன்றான ஆனந்த ஆத்மஸ்வரூபமாகவே தெரியும். மாயையை எப்படி உடைப்பது என்றால் ஆசைகளை அடக்குவதுதான் வழி. மனம் இருக்கும் வரை ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் மனதை அடக்கிவிட வேண்டும். மனம் அடங்கிவிட்டால் மரண நிலையில் இருப்பது போல் ஒரு சக்தியும் இன்றி ஜடம் மாதிரி ஆவோம் என்று எண்ணக்கூடாது. மனசை அடக்கிட்டேன்னா நான் மனசெல்லாம் அடக்கிட்டேன், சாப்பிட்றீங்களா? நான் மனசெல்லாம் அடக்கிட்டு உட்காந்துருக்கேன். சிரிங்களேன், எனக்கு சிரிப்பு துக்கம் ஒன்றும் கிடையாது. சரி கொஞ்சம் அழுங்களேன், நான் அழமாட்டேன். பேசுங்களேன், நான் எதுலேயும் பேசாத விருப்பம் இல்லை. இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தான்னா இதுதான் முதல்ல ரெண்டு கட்டானா புரிஞ்சுன்றதுன்னு அர்த்தம். இது கர்மாவை பண்ணி புரிஞ்சு நம்ம இப்படி புரிஞ்சிக்க மாட்டான். அது சொல்கிறார் அழகா. என்று மாறாக இதுதான் சகல சக்திகளும், அதாவது மனம் அடங்கிவிட்டால் மரண நிலையில் இருப்பது போல் ஒரு சக்தியுமின்றி ஜடம் மாதிரி ஆவோம் என்று எண்ணக்கூடாது. நீங்கள் அப்படி ஆக மாட்டேன். மாறாக இதுதான் சகல சக்திகளுக்கும் ஆதாரமான நிலை. சாதாரணமாக ஏதாவது ஓர் அங்கத்தில் ஊனம் உள்ளவர்களுக்கு இன்னொரு அங்கத்தில் அதிக தீட்சண்யம் இருக்கும். பார்த்துக்கலாம், ஹேண்டிகேப்லாம் பார்க்கலாம். ஒரு கை கால் இருக்காது, ஆனால் பிரெயின் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது பல வாய்க்கால்களில் ஒன்றில் ஜலத்தை அடைத்து திருப்பினால் இன்னொன்றில் அதிகம் நீர் பெருகுவது போல் ஒரு அங்கத்தில் ஊனம் இருப்பதே இன்னொன்றில் தீட்சண்யத்தை தருகிறது. ஆத்ம சக்தியை பலவாறாக சிதறச் செய்யும் எல்லா இந்திரியங்களையும் அடைத்து கொண்டு விட்டால், ஆத்மசக்தி இருக்குது, அதை நாம் என்ன பண்ணுறோம்? எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறோம். அதை எல்லாத்தையும் இந்திரியங்கள் மூலமாக அனுப்புகிறோம். நாக்கு பார்த்தா சாப்பிட்ணுன்னு தோணுது, கை பார்த்தா அடுத்தவன் பொருளை எடுக்கணும்னு தோன்றுறது, மனசாக கேட்கவே வேண்டாம் கண்ணாமண்ணா அலைகிறது, வாய் வந்து முழிச்சுன்னு இருக்கிற நேரம் தவிர, இது தூங்குற நேரம் தவிர மீதி எல்லா நேரம் அடுத்தவனை பற்றியே பேசுது. சில பேருக்கு தூங்கும் போதும் பேசுகிறான்.
அது அதை விட மோசமாக இருக்குது. தூக்கத்திலையும் பேசுகிறான்னு அங்கேயே வந்து யார் திட்டின்னு இருக்கா அப்படிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி திட்டின்னு இருக்கான் அப்படி வச்சுக்கோங்க. ஏன் இப்போ லேடிஸே சொல்லணும், திட்டின்னு இருக்கான், என்னடான்னு அவன் புலம்பின்னு இருக்கான் தூக்கத்தில். அந்த மாதிரி இந்திரியங்களையும் அடைத்து கொண்டு விட்டால் இதெல்லாத்தையும் மூடி இந்த மாதிரி லௌகிக விஷயங்களில், லௌகிகம்னா லோகாயத்தனமான விஷயங்களில் ஈடுபடாமல் அப்போது அப்படி எல்லாத்தையும் கண்ணாமண்ணான்னு சதறாமல் ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணினோமானா அப்போது சகல சக்திகளும் ஒரே இடத்தில் அமைதியாக ஆனந்தமாக கூடி நிற்கும். மிகுந்த சக்தியுடன் உலகுக்கு நல்லது செய்யலாம். அதானே பண்ணிட்டு இருக்காவாலாம். நாம் நினச்சிட்டு இருப்போம், என்ன பெரிய வாழ்க்கை இதெல்லாம் சொல்கிறோம், காதிலே வாங்க மாட்டேங்கிறார். நான் போய் நிற்கிறேன், மற்ற வாழ்கிட்ட பேசுகிறேன், என்கிட்ட பேசலை, எத்தனை கம்ப்ளைண்ட்டு. நான் போனால் 7 மணிக்கு போனால் 9 மணிக்கு நின்றுட்டே இருந்தேன். இன்னொரு நாளைக்கு 9 மணிக்கு தான் வருவார்னு பார்த்தா அவர் 7 மணிக்கே பூஜைக்கு போயிட்டார். ஏய் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு பண்ணுமான்னு. எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டவர் தான். ஆனால் எல்லா கட்டுப்பாடிலிருந்தும் விலகியவர். அவளுக்கு தெரியும் எது எப்போ பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும். நேற்றுக்கு உங்கள்கிட்ட பேசினா இன்றைக்கி என்கிட்ட பேசலையான்னா, எப்போ பாரு உங்கள்கிட்டே பேசினா மற்றவாள்லாம் என்ன பண்ணுவான்? ஆனந்தமாக கூடி நிற்கும் மிகுந்த சக்தியுடன் உலகுக்கு நல்லது செய்யலாம். அப்போ அவருடைய ஃபோக்கஸ்ஸு இன்னைக்கு இந்த சைடு இல்லை, அவள் ஃபோக்கஸ் வேறு பக்கம் இருக்குது. ஆத்ம ஞானம் பெற்ற ரிஷிகளின் சக்தியே இதற்கு திருஷ்டாந்தம். இதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா யாரை சொல்லலாம்னா, ஆத்ம ஞானம் அடைந்ததான ரிஷிகள். அவர் என்ன பண்ணார்? சகல லோகங்களுக்கும் சகல காலங்களுக்கும் சென்று அவர்கள் விஷயங்களை தெரிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவர்கள். இங்கேருந்து அப்படி சரீரத்தோடு அப்படியே போக மாட்டார். உட்கார்ந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணான்னா எந்த லோகத்துக்கு வேணாலும் அவள் சஞ்சாரம் பண்ணுவா, எந்த விஷயத்தை வேணாலும் தெரிஞ்சுப்பா, எந்த காலத்துக்கு வேணாலும் போவா. உட்கார்ந்த இடத்துலேருந்து கிருத்தைக்கூத்தில் நடந்தது இங்கே சொல்லுவா. இன்றைக்கிருந்து கலியுகம், மகாபாரதம் இங்கே நடந்தது எப்போ எங்கெங்கேயோ கோட் பண்ணுவா. எந்த பின்னாடி வரப்போகிற கலியுகத்தில் நடக்கக்கூடிய பகவத்பாதால் இப்படி பிறக்க போகிறாங்கிறது முன்னாடியே சொல்லிவிட்டார். துவாபர யுகத்திலே பகவத்பாதால் பிறக்க போகிறாருன்னு சொல்லிவிட்டார். எல்லாத்துக்கும் மேலே வேதம் எப்பயோ சொல்லிடுத்து பகவத்பாதால் பிறக்க போகிறாருன்ட்டு. இப்படி சகல காலங்களுக்கும் சென்று அவர்கள் விஷயங்களை தெரிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றிருந்தார்கள். நம் காதுக்கு கேட்காத சப்தங்களை ஆகாயத்தில் கேட்டு வேத மந்திரங்களை கொடுத்தார்கள். வேதத்தில் ஆரம்பித்து வேதத்திலே முடிஞ்சிருச்சு போங்க. நான் இந்த சப்ஜெக்ட் இன்றைக்கி சொல்லுவோன்னு தெரியாது. எப்படி ஆசையை அடக்குவது, எப்படி மனத்தை நிறுத்துவது, எப்படி நிலைத்த ஆனந்தத்தை அடைவது என்று கேட்கிறவர்கள் அந்த வேதங்கள் சொல்லபடி நடந்தாலே போதும், முடிவில் பேரானந்தம் அடையலாம். இதற்கு பரமேஸ்வரன் அனுக்கிரகம் செய்வாராக. வேதோ நித்தியம் அதீயதாம் ததுதிதம் கர்மசு அனுஷ்டியதாம் என்று நாம் ஆரம்பத்தில் இந்த உபன்யாசம் ஆரம்பிக்கும் போது எதை நினச்சின்னு ஆரம்பித்தோமோ அந்த சாப்டர்லேயே கொண்டு வந்து பெரியவா முடிச்சுட்டா. வாழறதுக்கு என்ன வழியோ, எப்படி வாழ வேண்டுமோ அதை சொன்னது வேதம். எதை நாம் தெரிந்து கொள்ள முடியுமோ, எதை நாம் அனுமானத்தில் புரிந்து கொள்ள முடியுமோ அதை சொல்லாதது வேதம். அதை சொல்லாது வேதம் சொல்லாது. அதனால் அந்த அப்பேற்பட்டதான வேதத்தில் நமக்கு எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கு. நிறையா உபன்யாசங்களில் கேட்குறோம். இப்போ கேட்ட ஒரு விஷயங்கள்லாம் மறுபடியும் நாம் இன்னொரு தடவை கேட்கணுங்கிறதுக்கு தான் இந்த ரெக்கார்ட் பண்ணி இந்த யூடியூப்பில் போட்டிருக்கார். அது எந்த யூடியூப்பில் வருது? ஜி விஜயன் அவருடைய யூடியூப்பில் போடுறார் அவர். அதே அவர்கிட்ட கேட்டு அவருடைய பர்மிஷனோட என்னோடய பர்சனல் யூடியூப்லையும் ஆஸ்திக தர்மம் அப்படிங்கிறதான சேனல்லையும் போட்டிருக்கோம். மறுபடியும் மறுபடியும் இந்த விஷயங்களை இதே 1வது வால்யூம் புஸ்தகத்தை எடுத்து வச்சுண்டு இதை பார்த்துட்டே அந்த விஷயத்தை மறுபடியும் கேட்டோமானா இன்னும் நமக்குள்ள நல்ல ஒரு மனனமானது ஏற்படும் அப்படிங்கிறதாக இங்கே தெரிவிச்சுக்கிறோம். ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஜகத்குரு சங்கராச்சாரிய மகாராஜ் கி ஜெய்.